பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவி வருகின்ற மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு காரணமான பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவராக பயணித்து வந்த திரு GK.mani அவர்களை இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை மூலம் பரிந்துரை பண்ணி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அவர்களை கட்சியிலிருந்து GK.மணியை நீக்கிவிட்டார் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் பயணித்து வருகின்ற தொண்டர்கள் மத்தியில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பிளவுபடுத்தும் வகையில் கடந்த 6 மாதங்களாகவே இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில் வருகின்ற சூழ்நிலைக்கு காரணமானது கௌரவ தலைவராக பயணித்து வந்த GK.mani தான் காரணம். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள பிரச்சனையை இந்த ரொம்ப நாட்களாகவே ரொம்ப பெருசா பெருசா முட்டு விட்டு அதை கட்சியுடைய தலைவரை வந்து தர்ம சங்கடமாக அவர் வந்து அவருடைய உடல் நலத்தையும் பாதிக்கப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில பயணித்து வந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் ஒரு சலசலப்பு, கட்சி இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஆனா அதுக்கு ஒரு முக்கிய முற்றுப்புள்ளியாக இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் சின்னையா வைத்தார். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நன்றி.
கருங்காலி காக்கா மணி ஒழிக ஒழிக, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, பாமக வளர்கவே, வெற்றி மீது வெற்றி மீது, வெற்றி மீது வெற்றி மீது, மருத்துவர் சின்னையா மீது வெற்றி வந்து சேருகிறது, வெற்றி வந்து சேருகிறது. ஜெயிக்கிறது, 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 நியாயம் தானே ஜெயிக்கிறது, நியாயம் தானே ஜெயிக்கிறது. ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, GK.மணியை ஏமாத்தாதே. பிரிக்காதே, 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 மருத்துவர் ஐயா குடும்பத்தை பிரிக்காதே, மருத்துவர் ஐயா குடும்பத்தை பிரிக்காதே, வன்னியர் சமூகத்தை பிரிக்காதே. திமுகவின் கைகூலியே, திமுகவின் கைகூலியே, GK.மணியே ஒழிக ஒழிக, GK.மணியே ஒழிக ஒழிக.